என்ன இது?
இல்லைங்க, அது வந்து
ம், நீ எதுவும் சொல்ல தேவையில்ல. அதான் பேப்பர்ல தெளிவா போட்டிருக்கே. கையும் களவுமா மாட்டிக்கிட்டேன். எதுவுமே சொல்லி தப்பிக்க முடியாது. சொல்லு, எத்தனை நாளா நடக்குது இது? எல்லாருக்குமே இன்னொரு பக்கம் இருக்கும். இத்தனை நாளா உன்னோட ஒரு பக்கத்தை பார்த்து நீ ரொம்ப நல்லவன் நினைச்சு நான் ஏமாந்துட்டேன். ஆனா நீ இவ்ளோ கேவலமானவனா இருப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உன் கூட வாழ்ந்தேன்னு நினைச்சாலே எனக்கு அப்படியே அசிங்கமா இருக்கு. நில்லு, நான் பேசிட்டு இருக்கும்போது உன் இஷ்டத்துக்கு கிளம்பி போற.
நான் அவ்வளோ நாளாக நெஞ்ச நிமித்தி நின்றது காரணமே நீங்கள் என் மேலே வச்சிருந்த நம்பிக்கையில தாங்க. அதுவே இல்லைன்னு ஆனதுக்கப்புறம் நான்
என்ன எம்எல்ஏ நீ? எதுக்கு எடுத்தாலும் சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு. விட்றா தம்பி, அரசியல் இதெல்லாம் சாதாரணம் தான்டா. இதுக்கெல்லாம் போய் மனசு தளர விட்டுட்டா எப்படி? நீ குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணன்னு சொன்னா நான் நம்பியிருப்பேன். யாரையோ குத்தி கொலை பண்ணிட்டேன்னு சொல்லியிருந்தா கூட நான் நம்பியிருப்பேன். ஏன்னா உனக்கு அப்படி ஆத்திரம் வரும். ஆனா பொண்ணுங்க விஷயத்துல நீ தப்பு பண்ணிட்டேன்னு யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். என் சக்தி எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும். எல்லாத்துக்குமே கண் கலங்குனா எப்படி? வெளியே பார்க்க தான் ஆள் பெரிய எம்எல்ஏ, ஆனா உள்ள இன்னும் எட்டாம் கிளாஸ் தான். உன் விஷயத்துல நான் ஏன் சந்தேகப்பட மாட்டேங்கிறேன்னு சொல்லு.
ஏண்டா நீங்கள் என்னை நம்புறீங்க?
அது தெரியுது சாமி, ஏன் நம்புறேன்னு சொல்லு.
தெரியலங்க.
தாலி கட்டின பொண்டாட்டி எல்லாத்துக்கும் ஓகே சொல்லியும் ஒன் ஸ்டெப் பேக் நிக்கிற ஆளு நீ. ம், நானே வெக்கத்தை விட்டு இறங்கி வந்தாலும் எனக்கு இன்னும் டைம் கொடுங்க மிஸ்ன்னு ஸ்கூல் பிள்ளை மாதிரி எக்ஸ்கியூஸ் கேட்டு எஸ்கேப் ஆனவன் தானே நீ. உன்னை பத்தி எனக்கு தெரியும் சக்தி. பொண்ணுங்க கிட்ட தப்பா நடந்துக்காத ஆள் மட்டும் இல்ல, நீ பொண்ணுங்க கிட்ட சரியா நடந்துக்கிறவன்.
நீங்க இந்த அளவுக்கு நம்புறீங்கல்ல, அது போதுங்க எனக்கு. வேற யாரும் எப்படி நினைச்சாலும் அதை பற்றி கவலையே இல்லைங்க.
ஹலோ, நான் உன் பொண்டாட்டி. நான் உன்னை நம்புறது பெரிய விஷயம் இல்ல, ஊர் உன்னை நம்பணும். நீ நல்லவங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். பொது வாழ்க்கைன்னு வந்துட்டா சின்ன சின்ன விஷயங்கள்லயும் கவனமா இருக்கணும். நீ செய்யற நல்ல விஷயங்கள் மக்கள் கிட்ட போய் சேரத்துக்கு நாளாகும். ஆனா உன் மேல சுமத்தப்படுற ஒரு சின்ன பொய்யான பழி காட்டு தீ மாதிரி பரவும். சோ கவனமா இருக்கணும்னு. ம்?
ம்.
ஆமா, அந்த அர்த்த ராத்திரியில நீ எதுக்கு அவ வீட்டுக்கு போன?
அது இல்லைங்க, மலருக்கு ஏதோ ஆபத்துன்னு ஃபோன் வந்துச்சு, அதான் கிளம்பி அங்கே போனேன். அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்ற விஷயமே அங்கே நான் போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. யாரோ வேணும்ட்டே திட்டம் போட்டு என்னை மாட்டி விட்டாங்க.
ம், மலருக்கு பிரச்சனைனா போலீஸ்க்கு ஃபோன் பண்ண வேண்டியதுதானே? உன்னை யாரு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு அங்க போக சொன்னா?